Hello makkale, welcome to Jesmi Creations. இன்றைக்கி நம்ம free resin art கிளாஸோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது, எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு keychain வந்துட்டு செய்கிறது அப்படிங்கிறத இந்த கிளாஸில் நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனாக்கா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்ட் 2 வீடியோவில் ரெசின் எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணுறது, அதை எப்படி ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணுறது, பபிள்ஸ் இல்லாமல் அதை எப்படி யூஸ் பண்ணி நம்ம ஒரு keychain பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு வெயிட் மிஷினில் எம்டி கப் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதில் 20 கிராம் ரெசின் மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு அதில் பாதி 20ல் பாதி 10 கிராம்ஸ் வந்துட்டு ஹார்ட்னர் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ டோட்டலாக எனக்கு 30 கிராம்ஸ் வந்துட்டு கிடைக்கும். அது ரெண்டுத்தையுமே நம்ம ஸ்லோவாக வந்து அந்த ஸ்டிக்கு, சிலிக்கான் ஸ்டிக் சொன்னேன் இல்லையா, சிலிக்கான் ஸ்டிக்கோ இல்லைனாக்கா ஐஸ்கிரீம் ஸ்டிக்கோ வச்சு நீங்கள் அதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு மாதிரி க்ளவுடியாக ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு கிளியர்னஸ் கிடைக்காது. ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு கிளியரான ஒரு லிக்விட் ஃபார்மில் வந்துட்டு அது கிடைக்கும். ஸோ அதனால் அந்த கிளியரான லிக்விட் ஃபார்ம் வர்ற வரைக்கும் நம்ம ஸ்லோவாக அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீடியோவில் நான் ஃபாஸ்ட் மூமெண்ட் போட்டிருக்கிறதுனால அது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆனால் நான் ரொம்பவே ஸ்லோவாக தான் அதை நான் மிக்ஸ் பண்ணினேன். ஸோ மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கிளியரான ஒரு லிக்விட் கிடச்ச உடனே அதை நம்ம ஒரு 10 செகண்ட்ஸ் வந்துட்டு ரெஸ்ட்டில் விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மோல்டை எடுத்துக்கலாம். மோல்டை வந்துட்டு எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அதை எப்படி க்ளீன் பண்ணணுன்னாக்கா ஒரு டிஷ்யூ, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற டிஷ்யூ பேப்பரோ இல்லைனாக்கா வெட் டிஷ்யூ இருந்துச்சுனாலும் அதை யூஸ் பண்ணியே நம்ம வந்துட்டு நம்ம எந்த மோல்டு யூஸ் பண்ணுறோமோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நல்லா நல்லா க்ளியராக வந்துட்டு தொடச்சிடலாம். தொடச்சிட்டு நம்ம பபிள் பஸ்ட்டுன்னு நேற்று நான் வந்துட்டு மெட்டீரியல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நல்லா நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு வைப் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா அதில் உள்ள டஸ்ட் எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆகிடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா keychain mould தான், ஆல்ஃபபெட் keychain mold தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டின பிக்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி keychain செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு மைக்கா பவுடர். நான் வந்து ஒரு பர்பிள் கலர் மைக்கா பவுடர் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதில் ஏற்கனவே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரெசினையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு மோல்டில் நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். ஸோ நான் இதை ஒரு லெட்டரில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு சேர்த்துறேன். இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா க்யூர் ஆன வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை விட்டுறணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 12 ஹவர்ஸ் ஆச்சும் இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு காய விட்டுறணும். 12 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் இதுக்கு செகண்ட் லேயர் வந்து நம்ம வந்துட்டு போர் பண்ணணும். ஒரே லேயர்லேயே நம்ம ஊற்றி எடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னாக்கா, ஒரே கலராக இருந்துச்சுனாக்கா நம்ம ஒரே லேயர்லேயே ஊற்றி எடுத்துடலாம். இதில் நம்ம டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை டிசைன்ஸு ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாக்கா நம்ம 2 லேயர்ஸாக தான் இதை நம்ம வந்துட்டு போட்டு எடுக்கணும். எப்போவுமே ரெசினை பொறுத்த வரைக்கும் ஒரே லேயரில் நம்மளுக்கு வேலை முடியாது. 2 லேயர்ஸ் 3 லேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு லேயர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்க தான் செய்யும். ஸோ அப்பப்போ நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு 2-3 டைம்ஸ் வந்துட்டு நம்ம அதை யூஸ் பண்ணி வேலையை முடிச்சோன்னா தான் அதோட அவுட்லுக் வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வரும். இப்போ நான் செகண்ட் எடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கலருமே கலக்காமல் கிளியர் ரெசின் தான் ஊற்றிருக்கிறேன். அந்த லெட்டருக்கு கிளியர் ரெசின் ஊற்றிட்டு இது வந்து ட்ரை ஃப்ளவர்ஸ், நான் வைக்கிறதுக்கு பேர் வந்துட்டு ட்ரை ஃப்ளவர்ஸ். இந்த ட்ரை ஃப்ளவர்ஸ் வந்துட்டு ரெசின் ஷாப்லாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெசின் ஷாப்பில் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன்லேயே நிறைய இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிது. அதை வாங்கி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளியர் ரெசினில் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி நான் ஒரு லெட்டர் வந்துட்டு ரெடி பண்ணுறேன். இந்த லெட்ரு ஆல்ஃபபெட் எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து ஆர்டர்ஸ் தான். ஸோ கஸ்டமர் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லி நமக்கு ஆர்டர் கொடுத்ததுனால நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு கஸ்டமர் எப்படி சொல்கிறாங்களோ, இல்லை உங்களுக்கு வந்துட்டு பர்சனலாக நீங்கள் செய்யணுன்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் க்ரியேட்டிவிட்டியை வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்துட்டு செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு லேயர் வந்துட்டு போட்டுட்டேன். அது மேலே இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வச்சுட்டேன். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் மேலே வந்துட்டு ஃப்ளோட் ஆக தான் செய்யும். அதை வந்துட்டு ஒரு டூத் பிக் வச்சு அதை வந்துட்டு அந்த ரெசின் உள்ள ஃபுல்லாக டிப் ஆகிற மாதிரி நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு அந்த டூத் பிக் வச்சு நம்ம வந்துட்டு டிப் பண்ணி விடணும். ஸோ டிப் பண்ணி விட்டு அது கொஞ்சம் அப்படியே உள்ளே இருக்கும். ஆனால் பாதி ஃப்ளவர்ஸ் வந்துட்டு மேலே தெரியத்தான் செய்யும். அதுக்காக தான் நம்ம செகண்ட் கோட்டிங் வந்துட்டு போடுவோம். ஸோ செகண்ட் கோட்டிங் போட்டோம்னா அதோட ஃபினிஷிங் வந்துட்டு ஃபுல்லாகவே சூப்பராக வந்துடும். நான் ஃபஸ்ட்டு ஊற்றின சி லெட்டருக்கும் செகண்ட் நான் பிளைன் ரெசின் போட்டு அது மேலே நான் இந்த ஃப்ளவர்ஸ் வச்சதுக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதில் வந்துட்டு பபிள்ஸ் உங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் ஃப்ளவர்ஸ் வச்சதுக்கப்புறம் நிறைய பபிள்ஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகிருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வச்ச உடனே அதில் பபிள்ஸ் வந்துட்டு நிறைய க்ரியேட் ஆகும். அதனால தான் நான் அதை வந்துட்டு நல்லா ரெசினில் வந்துட்டு டிப் பண்ணி விடுறது. ஸோ டிப் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் அதில் வந்துட்டு பபிள் பஸ்டர் வச்சு நான் அதை கிளியர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் நான் யூஸ் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒபாக் பிக்மெண்ட் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுறேன். ரெட் கலரில் ஒபாக் பிக்மெண்ட் ஒரு பேஸ்ட் மாதிரி காட்டினேன் இல்லையா ஒரு பாட்டிலில். ஸோ அதுதான் வந்துட்டு ஒபாக் பிக்மெண்ட்ஸ். அதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நான் வந்துட்டு ஒரு லெட்டரில் ஊற்றுறேன். இது வந்துட்டு டபுள் கலர்ஸ் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சைடு வந்துட்டு அந்த ரெட் கலர் பி அப்படிங்கிறதுக்கு ரெட் கலரில் வந்துட்டு அந்த ஒபாக் பிக்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். அதர் சைடு வந்துட்டு கிளியர் ரெசின் ஊற்றுறேன். அந்த கிளியர் ரெசின் ஊற்றின பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிளிட்டர்ஸ் நான் சீக்வன்ஸ்லாம் நிறைய காட்டினேன் இல்லையா, கிளிட்டர்ஸ் சீக்வன்ஸ்லாம், அதில் இந்த ரெட் கலர் கிளிட்டர்ஸை நான் யூஸ் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி முடிச்சிடறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் மைக்கா பவுடர் யூஸ் பண்ணி காட்டிட்டேன். கிளியர் ரெசினில் ட்ரை ஃப்ளவர்ஸ் வச்சு யூஸ் பண்ணியாச்சு, ஒபாக் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்கஹால் இங்க். ஸோ இந்த ஆல்கஹால் இங்க் வந்துட்டு லிக்விட் ஃபார்மில் தான் இருக்கும். அதில் வந்துட்டு 1 ட்ராப் நம்ம போட்டோம்னா போதும். ஸோ நான் இது வந்து 2 கலர் யூஸ் பண்ண போகிறேன் ஒரே லெட்டருக்கு. இதில் வந்துட்டு பிங்க் கலர் ஒன்று யூஸ் பண்ண போகிறேன், டார்க் மெஜந்தா கலர் ஒன்று யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது 2 கலரையுமே நான் வந்துட்டு ஒரே லெட்டரில் தான் வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு ஒரே ஓரளவுக்கு கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால நான் ஒரே ஸ்டிக்கி யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு மிக்சிங்க்கும் ஒவ்வொரு ஸ்டிக் ஒவ்வொரு இது யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ஒன் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலர் ஊற்றிருக்கேன், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் பபிள்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த பபிள் பஸ்டர் யூஸ் பண்ணி லைட்டாக ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஏன்னா மைக்ரோ பபிள்ஸ் நம்மளுக்கே தெரியாமல் இருந்தாலும் இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணிட்டோம்னாக்கா பபிள் ஸ்ப்ரே அடிச்சிட்டோம்னாக்கா அந்த பபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு இல்லாமல் போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டும் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ஆல்கஹால் இங்கு தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் வந்துட்டு ரெண்டு கலர்ஸை வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறது தான். அதில் வந்து கேங்கிற லெட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு yellow colour and blue colour ரெண்டுத்தையுமே நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி இதை வந்துட்டு ஊற்றுறேன். ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு எல்லா லெட்டர்ஸையுமே நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஊற்றி முடிச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக காயிட்டோம். காயத்துக்கு முன்னாடி இதை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பெரிய நெட்டு மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இல்லை வேறு ஏதோ ஒரு மூடி மாதிரி வந்துட்டு போட்டு கவர் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா ரெசினை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் வந்து அதில் டஸ்ட்டோ இல்லை பூச்சியோ ஏதாச்சும் வந்து பட்டுடுச்சுன்னா அது அப்படியே வந்துட்டு அதில் இருந்துடும். அதை ரிமூவ் பண்ணுறது காஞ்சதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறதுங்கிறது நம்மளாட்டி ரொம்பவே கஷ்டமான ஒரு காரியம். அதனால இதை வந்துட்டு நம்ம ஊற்றி முடித்தோன்னா அதை ஃபுல்லாக சேஃப்டியாக நம்ம வந்துட்டு மூடி வச்சுறது நல்லது. ஃபஸ்ட் லேயர் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம வந்துட்டு அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக கோல்ட் ஃப்ளேக்ஸை நான் ரெசினில் மிக்ஸ் பண்ணி அங்கங்கே ஒரு டிசைன் கொடுத்துருக்குறேன். ஸோ இதே டிசைன் தான் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான டிசைன்ஸ் வேணாலும் இந்த ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரெசின் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் க்ரியேட்டிவிட்டி தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஸோ நீங்கள் வந்துட்டு ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் வேறு எங்கேயாச்சும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி அதே மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்களே உங்கள் ஓன் க்ரியேட்டிவிட்டியை இதில் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நான் வந்துட்டு டிசைன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு 6 ஹவர்ஸ் நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டு இது மேலே ஃபைனல் லேயர் ஒன்று நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னாக்கா ரெசினில் வந்துட்டு இந்த கீச்செயினோட ஒர்க் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இதை டிமோல்ட் பண்ணி நம்ம ஹேங்கிங்லாம் மாட்டி கீச்செயின்ஸ் ரெடி பண்ணிடலாம். எந்த ஒரு வேலையுமே ரொம்ப ஈஸி கிடையாது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு கீ செயின் அப்படிங்கிறோம். ஆனால் அந்த கீ செயினுக்கு நம்ம வந்துட்டு ஒரு 2 to 3 layers வந்துட்டு போட்டால் தான் அது வந்துட்டு ஒரு கீ செயினாக நம்ம கைக்கு கிடைக்கும். அந்த 2 to 3 layers நம்ம போடுறதும் ஒரே நாளில் நம்ம போட முடியாது. நம்மளுக்கு வந்துட்டு மினிமம் 2 to 3 days நம்மளுக்கு வந்துட்டு டைம் வேணும். அதனால் எந்த ஒரு வேலையுமே வந்துட்டு சாதாரணமாக நினைக்க வேணாம். ரெசினாட்டும் வந்துட்டு ரொம்ப ஒரு சிம்பிளான வேலை கிடையாது. அதுக்கும் நிறைய மெனக்கெடலாம் இருக்குது. அதுக்கு ரொம்பவே டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பொறுமை ரொம்பவே அவசியம் ரெசினாட்டை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க யாருமே. இது ஜஸ்ட்டு என்ன ஒரு சாதாரண ஒரு ஒர்க்கு தானே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி இல்லை, எல்லா வேலையிலையும் வந்துட்டு டிஃபிகல்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. எந்த வேலையுமே குறைச்சி பேசாதீங்க. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். இதோட அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்பவே பார்க்கறதுக்கு கிளாஸியாக சூப்பராக இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணுற ரெசின் அந்த மாதிரி ஒரு மாதிரி கிளாஸியான ரெசின்ஸ் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். இது ஒவ்வொரு பிக்மெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேடு வந்துட்டு உங்களுக்கு தெரியுது.
ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த பிக்மெண்ட்ஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்து இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ரெசின் ஆர்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுனாக்கா தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் ரெசின் ஆர்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ட் 3 வீடியோவில் ரெசின் ஆர்ட்டில் எப்படி ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரியான ஃபோட்டோ ஷீட் யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றிலாம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.